வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஏசாயா 53.1 வசனம். அதோட நீங்க கொடுத்த டெய்லி ஹெவன்லி மன்னா ஜூலை 4ஆம் தேதிக்கான ஒரு விளக்க உரையையும் பார்க்க போறோம்.
சரி.
மையமா இருக்கிறது ஏசாயாவோட அந்த கேள்விதான். எங்க அறிக்கையை யாரு நம்புனாங்க? கர்த்தருடைய கை யாருக்கு வெளிப்பட்டுச்சு?
ஆமா, ரொம்ப ஆழமான கேள்வி அது.
நம்ம நோக்கம் என்னன்னா, சவால்களை சந்திக்கிறப்போ குறிப்பா விசுவாசத்துல இருக்கிற உங்களுக்கு இந்த விளக்கம் என்ன வழிகாட்டுதல் தருதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, வாங்க இதுக்குள்ள ஆழமா போலாம்.
நிச்சயமா.
முதல்ல இந்த விளக்கம் விசுவாசிகளை ஒளிய பிரகாசிக்க விடணும்னு சொல்லுது. நடைமுறையில இதுக்கு என்னங்க அர்த்தம்? அது மட்டும் இல்ல, ஏன் அப்படி செய்யறது, துன்புறுத்தலை ஈர்க்கணும்னு இந்த உரை சொல்லுது. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, இதுல ஒரு சுவாரஸ்யமான பார்வை இருக்கு. அதாவது இந்த விளக்கம் சொல்றது என்னன்னா, துன்பம் தானா வர்றதில்ல. நீங்க உங்க விசுவாசத்தின்படி ரொம்ப தீவிரமா வாழ்ந்து அந்த ஒளியை பிரகாசிக்க விடும்போது அதுவே மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு எதிர்வினைய, சில சமயம் எதிர்ப்ப, ஏன் துன்புறுத்தல கூட கொண்டு வருமா.
ஓ, அப்படியா?
ஆமா. சோ இது செயலற்ற துன்பம் இல்ல, நம்ம செயல்பாடோட விசுவாசத்தோட ஒரு நேரடி விளைவுன்னு இந்த உரை சொல்லுது.
அப்போ விசுவாசமா வாழ்றதே சில நேரம் எதிர்ப்பு கொண்டு வரும் சொல்றீங்க. இது கொஞ்சம் சவாலான கருத்து தான். அப்படி ஒரு துன்புறுத்தல் வரும்போது நாம எப்படி நடந்துக்கிடணும்னு இந்த வழிகாட்டி ஏதாவது சொல்லுதா?
ஆமா ஆமா, அதுதான் அடுத்த முக்கியமான விஷயம். இந்த விளக்கம் அந்த மாதிரி நேரங்கள்ல பொறுமை, அப்புறம் சகோதர சிநேகம், பரிவு, அன்பு, இந்த குணங்கள் எல்லாம் காட்டணும்னு ரொம்ப வலியுறுத்துது.
சரி.
குறிப்பா நம்மள துன்பப்படுத்துறவங்க கிட்ட கூட இந்த குணங்களை காட்டணுங்கிறது ரொம்ப முக்கியம். இது சும்மா பல்ல கடிச்சிட்டு சகிச்சுக்கிறது இல்ல, ஒரு குறிப்பிட்ட குணத்தோட அதை எதிர்கொள்றது.
துன்பப்படுத்துறவங்கிட்ட அன்பு பரிவு காட்டுறது, அது நிஜமாவே ரொம்ப ரொம்ப உயர்ந்த நிலை. இந்த மனநிலையை எப்படிங்க வளர்த்துக்கிறது? அதுக்கு இந்த உரை ஏதாவது வழி சொல்லுதா? இது நடைமுறையில சாத்தியமா?
நிச்சயமா. இந்த சகிப்புத்தன்மையையும் இந்த குணங்களையும் வெளிப்படுத்துறத பிதாவோட நிபந்தனைகள், அவரோட அழைப்பு, அப்புறம் அவருக்கான சேவை, இதுக்கெல்லாம் உண்மையா இருக்கிறது கூட இந்த விளக்கம் இணைக்குது.
ஓ, புரியுது.
அதாவது இந்த குணங்களை காட்டுறது ஒரு தார்மீக பயிற்சி மட்டும் இல்ல, அது உங்க விசுவாச அழைப்போட ஒரு பகுதி மாதிரி.
மத்தவங்க உங்களை பத்தி நல்லா பேசுறாங்களோ இல்ல தப்பா பேசுறாங்களோ அத பத்தி கவலைப்படாம உங்க சேவையில சோர்வடையாம இருக்கணும். அதுதான் முக்கியமான அறிவுரை.
கவனம் வெளியில இருந்து வர்ற அங்கீகாரம் மேல இல்லாம நம்ம உள்ள இருக்கிற அர்ப்பணிப்பு மேலயும் கடவுள்கிட்ட இருக்கிற உறவு மேலயும் இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, சரிதான். உங்க கவனம் அங்க இருக்கணும்.
அப்போ நம்மளோட கடைசி அறிக்கை மனுஷங்க கிட்ட இல்ல, கர்த்தர் கிட்ட தான் சமர்ப்பிக்கணும்னு இந்த உரை சொல்றது இப்போ புரியுது. குறிப்பா அவர் தன்னோட இரத்தனங்களை சேகரிக்கும் போதுன்னு ஒரு உருவகம் சொன்னீங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
அத இன்னும் பெரிய படத்தோட பார்க்கலாம். இந்த இரத்தினங்களை சேகரிக்கிறதுங்கிறது ஒரு அழகான உருவகம். கடவுள் தன்னோட உண்மையுள்ள ஊழியர்களை மதிப்பிட்டு அங்கீகரிக்கிற அந்த கடைசி நேரத்தை குறிக்குது.
சரி.
நம்ம செயல்களுக்கும் நாம காட்டின குணங்களுக்கும் உண்மையான இறுதி மதிப்பீடு மனுஷங்க கிட்ட இருந்து வராது, அது கடவுள்கிட்ட இருந்து தான் வரும்னு இது சொல்லுது. இது ஏசாயாவோட ஆரம்ப கேள்வியோட ரொம்ப அழகா இணையுது பாருங்க. யாரு நம்புறாங்க, யாருக்கு கர்த்தரோட கை வெளிப்படுதுங்கிற கேள்விக்கு இந்த தெய்வீக மதிப்பீட்டை மனசுல வச்சு செயல்படுறவங்க தான் பதில்னு இந்த உரை சுட்டி காட்டுது.
அப்போ மனுஷங்களோட கருத்துக்களை விட அந்த கடைசி தெய்வீக அங்கீகாரம் தான் முக்கியம்னு சொல்ல வருது.
ஆமா, அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுது.
ஆக இந்த ஆழமான பார்வையோட சாராம்சம் என்னன்னா, இந்த விளக்கம் செயல்பாடுள்ள விசுவாசத்துக்கு, அதாவது ஒளியை பிரகாசிக்க விடுறதுக்கு அழைப்பு விடுக்குது. அப்புறம் அதனால வர்ற துன்புறுத்தலு சில நல்ல குணங்களோட, அதாவது பொறுமை, அன்பு, இதோட உறுதியா எதிர்கொள்ள சொல்லுது. கடைசியா மனுஷங்களோட அபிப்பிராயத்தை விட தெய்வீக மதிப்பீடு மேல முழு கவனத்தையும் செலுத்த சொல்லுது. இது உங்க சிந்தனைக்கு எதை அர்த்தம் படுத்தலாம்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது நிஜமாவே ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா? இந்த விளக்கம் பாத்தீங்கன்னா, வெளியிலிருந்து வர்ற எதிர்மறை விஷயங்களை விட அதுக்கு ஒரு விசுவாசி எப்படி பதில் கொடுக்கறாருங்கிறதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆமா, அது உண்மைதான்.
அந்த துன்பப்படுத்துறவங்க கிட்ட காட்ட வேண்டிய பொறுமை, அன்பு மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற குணங்களுக்கு இது கொடுக்கற அழுத்தம் ரொம்ப ஆழமானது. சோ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கர்த்தருடைய கை வெளிப்படுத்தப்படுவதுங்கிறது வெளியில நடக்கிற சம்பவங்களை மட்டும்தானா, இல்ல இந்த விளக்கம் சொல்ற மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில நீங்க காட்டுற இந்த உள்ளான குணங்கள் மூலமாவும் அது வெளிப்படுதா?
நல்ல கேள்வி.
உங்க குணநலன் மாற்றத்திலேயே கடவுளோட செயல்பாடு வெளிப்படுதா? இத பத்தி நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.